ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி, அதாவது ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் தனுசுல, சனி கும்பத்தில், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரம் பார்த்தடையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிகளுக்கும் அவர் பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தடையானால் இந்த வாரத்தில், அதாவது பதினெட்டாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி வளர்பிறையில் இருக்குது. அதாவது இந்த வாரத்தில் பார்த்தலையானால் தேய்பிறையில் வருது, அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி. இப்போ தான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது, தேய்பிறை சதுர்த்தி. அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னீர்கள்னாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போய்ட்டு ஒரு மூணு ஒம்பது தரம் வந்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். அதாவது சங்கட ஹர சதுர்த்தியில் வந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக இந்த தேய்பிறை சதுர்த்தியை சொல்கிறோம். சரி, இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் வாஸ்து நாள் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நாள் காலை பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரை இருக்குது. வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். பொதுவாகவே வாஸ்து புருஷன் பார்த்தோம்னா வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வந்து நித்திரை விடுறார். அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, அதுக்கப்புறம் பங்குனி, இந்த நாலு மாதத்துலேயும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிப்பது இல்லை, நித்திரை விடுவதில்லை. இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விடும்பொழுது ஒரு ஒன்றரை மணி நேரம் வருது. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்தலையானால் அவர் அஞ்சு விதமான வேலைகளை செய்கிறார். அதாவது அவர் நித்திரையை விட்டு எழுந்து அவருடைய இது என்ன சொல்கிறது, அதாவது காலை கடன்களை முடிக்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம். அதற்கு பிறகு ஸ்நானம் செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம், கடவுளுக்கு பூஜை செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் செய்தல் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம். பொதுவாகவே இந்த தாம்பூலம் தரித்தல் நேரத்திலும் போஜனம் செய்யும் நேரமான இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அந்த வேலை சுமூகமாக, அதாவது எந்த வேலைன்னா வீடு கட்டும் வேலைகளை, வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது, க நிலம் கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இணையற்று நிச்சயமாக நிறைவேறும். இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் வந்து பார்த்தேன்னா நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும். அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கால் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தேனால் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும், எதிரிகளால் தொல்லை, பண கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதன் மூலியமாக அவர்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான ஏற்றங்களும் வரும். இந்த வாரத்தில் பார்த்தேனால் கால பைரவ அஷ்டமி, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி என்றைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி, அதாவது காத்தாலும் சப்தமி இருக்குது, சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது. அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து இந்த சிவன் கோவிலில் சிவன் கோவில் கா சாயந்தரமாக கா இதுவெல்லாம் முடிச்சுட்டு அவள் கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலை பூட்டும்போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே கால பைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவாள். கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்பவர். சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்ததே ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. சரி, இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு பதினெட்டாம் தேதி காலை வரலும் இருக்குது. அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் அதிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதாவது கோச்சார சந்திரன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம்.
சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது. இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும், தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும். யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம், புதிதாக முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரையிலும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு என்ன உங்களுடைய க நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்திட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பாதி பேர், அதாவது ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரலும் வந்து ரிஷப ராசின்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருப்பாள். அதே மாதிரி விசாக நட்சத்திரம்னு சொல்லுவா, துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பாள், அது வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள். இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள், கால் நட்சத்திரம், முக்கால் நட்சத்திரம், மர நட்சத்திரம், இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை. எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் இருக்கா, எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாமல் இருக்குது. இதன் மூலியமாக அவர்கள் வந்து அதாவது பெருமாளுக்கு வந்து சங்கல்பம் பண்ணிக்கிறதுலேருந்து அர்ச்சனை பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இவாளுக்கு வந்து நல்ல காலம் இந்த ரா இந்த ராசியில் பிறந்திருக்கா, அதே மாதிரி லக்ன சந்தி இருந்ததுன்னா இந்த லக்னத்தில் பிறந்திருக்கான்னு நினச்சின்னு இருப்பாள். ஆனால் அடுத்த லக்னமாக இருக்கும், லக்ன பாதங்களும் வேறுபட்டு போயிருக்கும். அதனால் அவர்களுக்கு நல்ல நேரம் இருக்குதுன்னு கணிச்சது எல்லாமே பொய்யா போகக்கூடும். அதனால் இதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தர நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பேசலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு பதினொன்றுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. இருந்தாலும் வக்கரகதி பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் மூணாம் அதி மூணாம் இடத்துக்கு உண்டா இடத்துல இருக்கார். மூணாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். மூணு பத்து பரிவர்த்தனை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம், வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், தேவையற்ற செலவுகள் வரும்.
வேலை மாறுதல்கள் வரும், வேலையில் ஏற்றங்கள் இருக்கும், வேலையில் மாறுதல்கள் இருக்கும். உங்களுடைய மூத்த அதிகாரிகள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் விட்டு இடம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் அதிபதியானவர் செவ்வாய், அவரே ஒன்பதாம் அதிபதி, நீச்சம் பெற்று அஞ்சாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சற்று தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவும் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காம காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையை மட்டும் பின்னடைவு இருக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக வரும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி மூணாம் இடத்துலேருந்து குரு வக்கரகதியில் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம். ஒன்பதாம் இடத்துல பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், வெளிநாட்டில் உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த க இது காலேஜ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால குடும்பத்தில், அதாவது குடும்பத்தில் சிறு சிறு இன்னல்களும் சிறு சிறு பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலனை தவிர அந்த அளவு நம்ப வேண்டாம். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். பரிவர்த்தனை யோகத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ராசிக்கு மூணாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குரு சந்திர யோகம் அமைகிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்று இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு, முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வந்து இந்த மதம் சார்பு இருக்கக்கூடிய குருமார்கள், அதை தவிர கோவில் அர்ச்சகர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் பதினெட்டாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை எட்டு எட்டரை மணியிலிருந்து ப இருபதாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் நாலாம் இடத்துல இருக்கார். திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுக்கிரனின் பார்வை வேறு இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த கடல்சார் உயிரினங்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம்.
அப்போ வந்து பார்த்தாலேயானால் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீச்ச பங்க ராஜயோகம் செவ்வாய்க்கு ஏற்படுறது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி நீச்சம் பெறதுனால அவர் பங்கப்படுறார் ஆட்சி பெற்ற சந்திரனோட. அதனால் வந்து பெரிய ஏற்றம், திடீர் பணவரவு, கொட்டி குடும்பத்தில் திடீர் ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் அதிபதியே வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ஒம்போதுக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது. அதனால் திடீர் பாக்கியம் கிடைக்கும். அதாவது நினச்சி பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு திடீர்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான செய்தி வரும். ரியல் எஸ்டேட்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பத் ஒரு எட்டரை ஒம்பது மணியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான வாரம். கடல்சார் உயிரினங்கள் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தங்கம் தங்க ஆசாரிகள், தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, பேங்கிங் இது அக்கௌண்ட்ஸில் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுவாமிநாதன் சொல்லக்கூடிய முருகப்பெருமானை போய் வேண்டிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.